Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போறோம். இந்த பன்னீர் பட்டர் மசாலாக்கு முதல்ல வந்து நம்ம மசாலா ரெடி பண்ண போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது ஒரு பெரிய வெங்காயம் ஒன்னே ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகா, தக்காளி 2 தக்காளி, பெரிய தக்காளியா நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க தக்காளி இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுல இஞ்சி, பூண்டு, முந்திரி இது எல்லாமே வந்து நம்ம வதக்கிட்டு மசாலா வந்து ரெடி பண்றதுக்கு அரைக்க போறோம். இது வரைக்கும் நான் இப்ப ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்றேன். கடாய் சூடாயிருச்சு. இதுல நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்ப நம்ம கட் பண்ணி வச்ச பொருள் எல்லாத்தையுமே இதுல ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே வதக்கி எடுக்கிறதுக்கு தான். இஞ்சி, தக்காளி, முந்திரி, பூண்டு எல்லாமே இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாம். தக்காளி வந்து சட்டுன்னு வதங்கிடும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்ப மசாலா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா தேவையான ஐட்டம்லாம் இதுல வந்து நான் 4 காஷ்மீரி சில்லி கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இதை அரைக்கும் போது நல்லா ஃபிளேவரா கலர் கொடுக்கும். இப்ப இதெல்லாம் நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப மசாலா ஆற வச்சிருக்கோம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து திருப்பி கடாயை கழுவிட்டு அந்த கடாயை வச்சிருக்கேன். கடாயை சூடாகட்டும். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமா வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் வதக்கும் போது காமிக்கிறேன். இப்ப நான் பன்னீர் எடுத்து வச்சிருக்கேன். இது நான் வீட்லயே ரெடி பண்ண பன்னீர், அதனால சேஃப் கொஞ்சம் கரெக்டா இருக்காது. இந்த பன்னீரை வந்து நான் வெந்நீர்ல லைட்டா கட் பண்ணிட்டு வெந்நீர்ல ஊற வச்சிருக்கேன். இது ஏன் வெந்நீர்ல ஊற வச்சிருக்கேன்னா அப்பதான் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது கொஞ்சம் ஹார்டா தெரியும். இது லைட்டா ஒரு 5 நிமிஷம் வெந்நீர்ல ஊற வச்சுட்டு எடுத்தோம்னா அது சாஃப்டா இருக்கும். இது கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன், ஊறட்டும். இப்ப கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்ப கடாய் சூடாயிருச்சு, எண்ணெயும் சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பன்னீரை நம்ம வேற சின்ன தட்டில் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா ரொம்ப ஊறுச்சுன்னா கரைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் நான் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ மசாலா ஆறிடுச்சு. நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள இந்த மசாலா ஃபுல்லாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையுமே அதில் சேர்த்தாச்சு. இப்போ காரத்துக்கு ஏற்ப கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க பார்த்து. மல்லித்தூள், கரம் மசாலா, இதுலேயே வந்து பட்டை, இது வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய் எல்லாமே அதையும் இதுலேயே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜ்ல நம்ம பட்டரை சேர்த்துடலாம் கொஞ்சம். நான் இது அமுல் பட்டர் தான் வச்சிருக்கேன். ஒரு 3 இது சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன பாக்ஸ் தான் நான் வச்சிருப்பேன். அதை ஒரு 3 பாக்ஸ் சேர்த்துக்கிறேன்.
அதான் நான் மசாலா நல்லா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இது மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்க ஆரம்பிச்ச வெங்காயமும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதுல ஆட் பண்ணிடலாம். நான் ஃபுல்லா ஆட் பண்ணி கலந்துட்டு காமிக்கிறேன். இப்போ மசாலா எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு வெங்காயத்தோட. இதில் இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொஞ்சம் கூட கொஞ்சமே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முந்திரி போட்டிருக்கிறதுனால திக்காயிட்டே வரும். அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட் ஆட் பண்ணிடலாம். சால்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சுக்க பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ கிரேவி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை முடி தேங்காய் வந்து அரைச்சி தேங்காய் பாலாக எடுத்து வச்சிருக்கேன். இந்த தேங்காய் பாலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இதுவும் சேர்ந்து கொதிக்கணும் நல்லா. இது கொதிக்கட்டும் நல்லா. நல்லா கலந்து விட்டு வச்சிருங்க. கொதிக்கட்டும், மூடி போட்டு வைங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. அது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை ஃபுல்லாக நல்லா போயிடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம பன்னீரை ஆட் பண்ணிடலாம். பன்னீரை வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப வெந்து ஹார்ட் ஆயிரும், ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். பன்னீரை போட்டோடனே 3 to 5 நிமிஷத்துக்குள்ளே அதை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். நான் பன்னீர் ஆட் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இது 3 to 5 நிமிஷம் இருந்தால் மட்டும் போதும், இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும், சாஃப்டே இருக்காது. அவ்வளோதான். இது சேர்ந்து கொதிக்கட்டும். நான் கொதிச்ச பிறகு காமிக்கிறேன். அவ்வளோதான். பன்னீர் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். பன்னீர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அருமையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து நீங்கள் பூரி, நானு, சப்பாத்தி, நூடுல்ஸு, அது போக வந்து இடியாப்பம் இந்த மாதிரி ஐட்டத்தோட நீங்கள் பரிமாறினீங்கன்னா இன்னும் டேஸ்டாக இருக்கும். நான் இன்னைக்கு சப்பாத்தி தான் பண்ணியிருக்கேன் பன்னீர் பட்டர் மசாலாக்கு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பை.